ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ இந்த எல்லோ கலர், ரெட் கலர் இந்த ரெண்டு ஒயரையும் வச்சுக்கிட்டு இப்போ நம்ம வந்து ஒரு பென் ஸ்டாண்ட் போட போகிறோம். அதுக்கு பாருங்கள், ஒயர் கட் பண்ணிக்கலாம். 1 2 3 4 4 ஸ்கில் கட் பண்ணியாச்சு. பாருங்கள், இப்போ 1 2 3 4 5 5 ஒயர் கட் பண்ணியிருக்கேன் நான். இப்போ ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். ரெட் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துகிட்டு எப்பயும் போல் நம்ம வந்து Normal knot போட்டுடணும். இப்போ பாருங்கள், Normal knot போட்டாச்சு. அதுக்கடுத்தது இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம் பார்த்திங்களா, இந்த ஒயர் எல்லாத்தையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணிடணும். இப்போ ஃபஸ்ட் லைன் நான் ஜாயின் பண்ணிட்டேன் 5 ஒயரையும். அதுக்கடுத்தது சைடில் இருக்குது பார்த்திங்களா, அதே ஒயர் அளவு எடுத்துகிட்டு இப்போ நம்ம கூடைக்கு எப்படி அடி போடுவோமோ அதே போல் தான் அந்த லாஸ்ட் வரலும் போட்டுட்டு அந்த ஒயரை வந்து நம்ம கட் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், இந்த லைனுக்கு மேலே 2 லைனு, கீழே 2 லைன் நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், 5 நாட் போட்டாச்சு, 5க்கு 5 போட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ அடி போட்டு முடிச்சாச்சு. அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம வந்து எல்லோ கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இந்த சைடில் வந்து எவ்வளோ நீளம் இருக்கோ அந்த ஒயரால் விட்டுறணும். விட்டுட்டு இப்போ நம்ம போடணும். இப்போ அந்த லாஸ்ட் வரலும் போட்டுட்டு சைடில் வந்து அதே அளவு ஒயர் விட்டுட்டு கட் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், இந்த லாஸ்ட் வரலும் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கு அடுத்தது பக்கத்தில் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஒயரினுடைய அளவு அப்படியே ஃபுல்லாக எடுத்துகிட்டு இப்போ இந்த ரன்னிங் ஒயரை வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து இந்த சைடு திருப்பிட்டு அதே போல் நம்ம வந்து இந்த ரெட் கலர் ஒயர் இருக்குது பார்த்திங்களா, அந்த அளவுக்கு வந்து அப்படியே அளந்து விட்டுட்டு இப்போ இந்த லாஸ்ட் வரல நம்ம போடணும்.
இப்போ இந்த லாஸ்ட்டில் போட்டுட்டு அதே போல் அந்த ஒயர் அளவு கட் பண்ணி விட்டுறணும். இது போல் 4 பக்கமும் நம்ம வந்து போட்டுறணும். இப்போ பாருங்கள், போட்டு முடிச்சாச்சு. அதுக்கடுத்தது ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போ வந்து இதை நம்ம ஏணிப்படி முடிச்சு தான் போட போகிறோம். அதனால் வந்து செகண்ட் not, third not எங்கே வேணால் நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம Normal knot போட்டு வரணும். இப்போ பாருங்கள், இந்த கடைசி வரல நம்ம போட்டாச்சு. இந்த இடத்துல வந்து 2 எல்லோ கலர் ஒயர் இருக்கும் இல்லைங்களா? இப்போ இந்த 2 எல்லோ கலர் ஒயரையும் சேர்த்து இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், ரன்னிங் ஒயரோட சேர்த்து இப்போ வந்து ஒரு நெல்லிக்காய் முடிச்சு போட போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த ரன்னிங் ஒயர் வந்து இது போல் வச்சுக்கணும். ஒரு ஒயர் எடுத்து இந்த மாதிரி லூஸாக சுற்றி வச்சுக்கணும். அடுத்த ஒயர் எடுத்து 2 ஒயரையும் சேர்த்து சுற்றிடணும். இப்போ பாருங்கள், ரன்னிங் ஒயரை மேலே எடுத்து வைக்கணும். முதல்ல நம்ம கட் பண்ண பார்த்திங்களா, அதை உள்ளுக்குள்ளே ஒரு ஹோல்குள்ளே விடணும். அதுக்கு அடுத்தது 2 ஹோல்குள்ளே விட்டு நல்லா டைட் பண்ணிக்கணும். இப்போ நமக்கு வந்து நெல்லிக்காய் முடிச்சு வந்துடும். அவ்வளோதான். இப்போ எல்லா ஒயரையும் வந்து நல்லா டைட் பண்ணிடணும். இப்போ நெல்லிக்காய் நாட் போட்டாச்சு. இப்போ அதுக்கு அடுத்தது பாருங்கள், பக்கத்தில் வந்து இருக்கிற ஒயரில் வந்து நம்ம Normal knot தான் போட்டு வரணும். இப்போ மறுபடியும் அந்த லாஸ்ட் ஒயர்லாம் போட்டுட்டு அந்த கடைசியில் வந்து 2 எல்லோ கலர் ஒயர் இருக்கும் பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து மறுபடியும் வந்து நம்ம நெல்லிக்காய் நாட் போடணும். இந்த 2 ஒயரையும் சேர்த்து போடணும். இப்போ பாருங்கள், நான் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ மறுபடியும் நான் போட்டு காட்டுறேன். இந்த ரன்னிங் ஒயர் வந்து இப்படி ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டு ஒரு ஒயரை லூஸாக வச்சுக்கணும். இன்னொரு ஒயர் எடுத்து எல்லாத்தையும் சேர்த்து லாக் பண்ணி வச்சுக்கணும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இதே போல் போட வேண்டியது தான். அதுக்கு அடுத்தது Normal knot போட்டுடணும். இந்த 4 மூலையில் மட்டும் நெல்லிக்காய் நாட் போடணும். இப்போ இன்னும் 2 இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டுத்தையும் நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நாலு பக்கமும் நம்ம வந்து போட்டாச்சு, அவ்வளோதான். அதுக்கு அடுத்தது இந்த இடத்துல வந்து எப்பயும் போல் நம்ம ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கு வந்தாச்சு. ஏணிப்படி முடிச்சு போடணும். அவ்வளோதான். இப்போ வந்து ரன்னிங் ஒயர் வந்து பேக் சைடில் போயிடும். அதை வந்து இந்த மாதிரி முன்பக்கமாக கொண்டு வந்துட்டு அப்படியே நம்ம போட வேண்டியது தான். இந்த கூடை வந்து ஹைட்டு ஏற்றிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த லாஸ்ட்டில் வந்தோடனே இப்போ 2 இந்த நெல்லிக்காய் முடிச்சில் வந்து 2 ஒயர் இருக்கும். அந்த 2 ஒயர்லேயும் நம்ம வந்து Normal நாட்டே போட வேண்டியது தான். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. இந்த அளவுக்கு ஹைட் வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த ஒயருங்களை வந்து நம்ம உள்ளுக்குள்ளே சொருகி விட்டுறணும். நான் வந்து 3வது நாட்டில் சொருக போகிறேன். சொருகி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
அவ்வளோதான், சொருகியாச்சு. ஒயர்லாம் கட் பண்ணியாச்சு. இது போல் தான் இருக்கும். நம்ம வந்து இது உள்ளார பென்னு பென்சில் எது வேணால் போட்டு வச்சுக்கலாம். இல்லை கிச்சனில் கூட ஸ்பூன்லாம் போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.